ஏ குப்பா, எறும்பு தொல்லை தாங்க முடியல. டவுனுக்கு போனா எறும்பு பவுடர் வாங்கிட்டு வாயா.
எறும்புக்கு பவுடரா? இன்னைக்கு பவுடர் வாங்கி கொடுப்பீங்க, நாளைக்கு லிப்ஸ்டிக்கு, நாளன்னைக்கு.
வாய மூடுறா. எறும்பு கொல்ல மருந்து கேட்டா என்ன நான் பேசுறேன் பாத்தியா?
சரி சரி, கோவப்படாதீங்க, தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்.
இந்த மூளை இல்லாதவனை எதுக்குதான் வேலைக்கு வச்சிருக்காரோ இந்த மூதேவி.
என்ன என்ன வேணா பேசுங்க, ஆனா ஓனரம்மா பத்தி பேசுனீங்க அவ்வளவுதான்.
என்னடா பண்ணுவ? சொல்லிட்டு போனா சோத்து பானை கொத்துறா. அவன் காலிய நல்லா கொத்துறா. என் சிங்கா குட்டி. என்னையா ஓனர் அம்மா கிட்ட காதல சொல்லிட்டியா?
எங்கடி அவங்கள பார்த்தாவே பதறுது.
காதல்னா அப்படிதான் இருக்கும்.
சரி, புத்திசாலிக்கெல்லாம் காதல் செட் ஆகாதுன்னு சொல்றாங்களே, உண்மையா?
அது புத்திசாலிக்கு தான்டா, நீ புறம்போக்கு தானே. அதெல்லாம் போயிடா, நம்பாத.
அப்போ புத்திசாலிக்கு லவ் செட் ஆகுமா?
நான் அத சொல்லலடா, நீ புத்திசாலின்னு நினைச்சிட்டு இருக்கீல்ல, அததான் போயின்னு சொல்றேன். எதுக்கு ஏன்டா கோவப்படுற?
எனக்கு அறிவு இல்லைன்னு சொல்றீங்களா? அப்போ எனக்கு பத்து வயசு இருக்கும், அஞ்சாவது படிச்சுட்டு இருந்தேன். எங்க டீச்சர் என்னை கூப்பிட்டு கோழி ஏன் முட்டை போடுதுன்னு கேட்டாங்க. அதுக்கு ஒன்று ரெண்டு தெரியாது, அதனால முட்டை போடுதுன்னு சொன்னேன். அப்போ சேவலுக்கு ஒன்று ரெண்டு தெரியுமான்னு கேட்டாங்க, தெரியாதுன்னு சொன்னேன். அப்போ ஏன் அது முட்டை போடலைன்னு கேட்டாங்க. எனக்கு பதில் தெரியல. பதில் தெரிஞ்சா பள்ளிக்கூடத்துக்கு வா, இல்லைன்னா உன் அப்பனோட மண்ணு வெட்ட போன்னு வீட்டுக்கு அனுப்பி விட்டாங்க. அன்னைக்கு மட்டும் எனக்கு பதில் தெரிஞ்சிருந்தா இந்நேரம் படிச்சு ஒரு பண்ணையில வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பேன்.
இப்பவும் அததானா பண்ற?
ஆனா நான் படிக்கலையே.
சரி அத விடு. இப்பயாவது அதுக்கு பதில் தெரியுமா?
தெரியும், கோழிக்கு முட்டையாவது போட தெரியும், சேவலுக்கு அது கூட தெரியாதுன்னு.
என்ன?
விட்றா, அவனை போட்டு தள்ளி போறேன். கோவப்படா சகல, இந்த கொழுத்து போன கொழுக்கட்டையை அப்புறம் வச்சு கொத்திக்கலாம்.
டேய், ஓனர் அம்மா வராங்களான்னு பாருங்கடா.
எப்படா பார்க்காம கண்டுபிடிச்ச?
ஓனர் அம்மா வர்ற நேரம் மண் மணக்குது, மனசுக்குள்ள பஞ்சவர்ண கிளி பறக்குது.
ஏறி மிதிச்சனா கிளி செத்துரும் பாத்துக்கோ. யோ, வேலைய பார்க்காம என்னைய கண்ணு மூடிட்டு விளையாண்டுட்டு இருக்க?
இல்ல மகாராணி, இவங்க தான் சொன்னாங்க கண்ணை மூடி திறந்தா ஒரு அழகு தேவதை வருவாங்கன்னு. பார்த்தா நீங்க வரீங்க.
நாங்க எப்படா சொன்னோம்?
சரி சரி, இனிமே நான் வரப்பெல்லாம் கண்ணு மூடி தரேன், சரியா?
சரிங்க மகாராணி.
இவ திருந்த மாட்டான்.
யோ, போன்ல சார்ஜ் இல்ல, நான் வர்றதுக்கு லேட் ஆகும், சார்ஜ் போட்டு வை.
எங்க மகாராணி போறீங்க?
யோ, இங்க கேள்வி நான் மட்டும்தான் கேட்கணும், நீ எல்லாம் அப்புறம் போனுக்கு ரொம்ப நேரம் சார்ஜ் போடாத, பேட்டரி சூடாகி வெடிச்சுவிடும்.
இல்ல மகாராணி, நான் பக்கத்துல இருந்தே பாத்துக்கிறேன்.
சரி, நான் வரேன்.
அடே குப்பா, அவ போன நோண்டி பாருடா, உன் காதலுக்கு ஏதாவது ஐடியா கிடைக்கும்.
ஐயோ, அவங்களுக்கு தெரியாம அவங்க போனை பாக்குறது தப்பு.
அப்ப அவங்களுக்கு தெரியாம அவங்கள லவ் பண்றது தப்பு இல்லையா? சரிடா, அவங்க வந்தா போன் நம்பராவது வாங்கி வை.
போன் நம்பரா? எதுக்கு?
ஆதார் கார்டுல சேர்க்க என்னடா பாக்குற? போன் எதுக்கு பேசதான்?
அவங்க போன் கூட நான் ஏன் பேசணும்?
ஐயோ, இந்த முட்டா பயலுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதோ?
டேய், உன் போன் எங்கடா?
என்கிட்ட போன் இல்லையே.
அட பாவி, எந்த நூற்றாண்டுலடா வாழ்ந்துட்டு இருக்க? அதாவது இன்ஸ்டாகிராம் வாட்ஸ்அப்னு ஒரே நேரத்துல ரெண்டு பேருக்கு சாட் பண்ணிட்டாலே இது. இவன் போனே இல்லங்கிறான்.
சரி, உங்ககிட்ட போன் இருக்கா?
போன் இல்ல, உடம்பு ஃபுல்லா பேன் இருக்கு, வேணுமா?
C C C வேணாம்.
டேய், ஓனரம்மா வந்தா உனக்கு ஒரு போன் வாங்கி கொடுக்க சொல்லு, அப்பதான் அவ கூட பேச முடியும்.
சரி, வந்ததும் கேட்டு பாக்குறேன்.
யோ, போன் எடுத்துட்டு வாயா.
இந்தாங்கம்மா.
யோ, என்னையா சார்ஜே இல்ல? சார்ஜ் போட்டியா இல்லையா?
போட்டம்மா, நீங்க வர்ற வரைக்கும் சார்ஜ் ஏறிட்டு தான் இருந்தது.
அப்புறம் ஏன் சார்ஜ் ஏறல? நடுவுல கரண்ட் போயிடுச்சா?
இல்லம்மா, நான் ஒன்றும் பண்ணலம்மா.
அப்புறம் என்னையா பண்ண?
நீங்க தான் ரொம்ப நேரம் சார்ஜ் போட்டா பேட்டரி சூடாகி வெடிச்சு விடுன்னு சொன்னீங்க. அதான் பேட்டரியை கழட்டி வச்சுட்டு சார்ஜ் போட்டேன்.
சூப்பரா velaikaran.
மகாராணி, எனக்கு ஒரு ஃபோன் வாங்கி கொடுங்க.
எதுக்குயா?
சார்ஜ் போடவா?
ஃபோன் இருந்தாதான் பேச முடியும்னு சொல்றாங்க இவங்க தான்.
யாரு?
போட்டு விட்டான்டா.
சரி, நாளைக்கு பண்ணைக்கு வரும்போது ஃபோன் பண்ணி ஞாபகப்படுத்து, வரும்போது ஃபோன் வாங்கிட்டு வரேன்.
சரிங்க மகாராணி.
ஏண்டா முட்டா பயல, உன்கிட்ட போனே இல்ல, அப்புறம் எப்படி அவளுக்கு போன் பண்ணி ஞாபகப்படுத்துவ? இவன் கூட பேசினா நம்மளும் முட்டாளாயிருவான், அப்படியே கிளம்பிடுவான்.